நான் வந்து என்னோட ஃப்ரெண்ட்ஸுங்களாம் வந்து கோயிலுக்கு வந்துட்டு இருந்தாங்க. நான் ரொம்ப கஷ்டத்துல தான் இருந்தேன். என்னால் எப்படி சொல்கிறதுன்னு தெரியல, ரொம்ப கஷ்டத்தில் இருந்தேன். என் கஷ்டம் தெரினா வாடி கோயிலுக்கு போகலான்னு என் ஃப்ரெண்டுங்க சொல்லி தான் கூப்பிட்டு வந்தாங்க. 7 வாரம் நான் வந்திருந்தேன். நான் வேண்டிக்கிட்டு வந்தது எனக்கு கண்டிப்பாக நடந்தது. ரொம்ப சந்தோஷமா இருக்கேன். அதனால இப்போ நான் என்ன நினச்சாலும் எனக்கு அவர் வந்து பார்க்கணும்னு தோணுது. எல்லாரும் வந்து பார்த்தா எல்லாரும் கஷ்டமும் தீரும்னு சொல்கிறாங்க எல்லாருமே. இங்கே நல்லா இருக்கு. முருகரை வந்து சொல்ல வார்த்தையும் இல்லை, சொல்ல எனக்கு எப்படி சொல்கிறதுன்னு தெரில. ஆனால் நினச்சது நடக்குது. காலையில் கூட நான் ஒன்று நினச்சேன், அது கண்டிப்பாக நடந்துடுச்சு. எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குது. அதுவும் உடனே கொடுக்கறது எனக்கு இன்னும் ரொம்ப சந்தோஷமா இருக்குது. மனசுக்கு நிறைவாக இருக்குது. அவரை பார்க்கும்போது நமக்கு ரொம்ப நல்லா இருக்கு. இப்போவே நடந்துடுச்சு. நான் கோயிலுக்கு வந்த உடனே நடந்துடுச்சு. நான் காலையில் சும்மா ஒரு இது நினச்சேன், அது எனக்கு கோயிலுக்கு வந்த உடனே என் மனசுக்கு நிறைவா நடந்துடுச்சு. அது ரொம்ப நல்லா இருந்தது. அவரை பற்றி பேசணும், அவரை பற்றி இது பண்ணணும், நினைக்கணும், பேச நினச்சேன். அது மாதிரி இப்போ அவரை பற்றி பேசணுன்ற ஒரு வாய்ப்பையே அவர் கொடுத்துருக்காரு. எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. murugar வந்து அவரை சொல்ல முடியாது. அப்பா முருகங்கிறது அப்பனே முருகன்.
தமிழ் கடவுள், நம்ம சாமி.
ஆமா, நம்ம அப்பன் தான் அவரு. ஆறுமுகம் அருளிடும் அனுதினமும் ஏறுமுகம். நான் வந்து டெய்லியுமே சொல்லுவேன். எனக்கு அது காலைல தூங்கி எழுந்த உடனே ஆறுமுகம் அருளிடும் அனுதினமும் ஏறுமுகம்னு சொல்லுவேன். எல்லாரும் சொல்லுங்க, கண்டிப்பா எல்லாருக்கும் நல்லது நடக்கும். டெய்லி காலையில சொல்லுவேன் நான்.
எவ்வளவு நாளா சொல்லிட்டு இருக்கிறீங்க?
இது வந்து நான் ஒரு 6 மாசமா சொல்லிட்டு இருக்கேன். 6 மாசமா எனக்கு நான் 6 மாசத்துக்கு முன்னாடி ரொம்ப கஷ்டத்துல இருக்கும்போது எனக்கு ஒருத்தவங்க சொன்னாங்க, இதை சொன்னா கண்டிப்பா உனக்கு ஒரு நல்லது நடக்கும்னு சொன்னாங்க. நான் அதை வந்து சொல்லிட்டு இருக்கேன். எல்லாமே நல்லது நடக்குது. என் குழந்தைங்க மூலியமாவும் எனக்கு நல்லது நடக்குது. எல்லாமே என்னை சுத்தி நல்லதாக தான் நடக்குது. அவர் பேரை காலையில எந்திரிச்சோடனே சொல்லுவேன், நைட்டு தூங்கும்போது சொல்லுவேன். சத்தம் போட்டு சொல்லணும்னு கிடையாது, மனசுக்குள்ள சொன்னாலே போதும், நமக்கு நினைச்சா போதும்.
நான் என்னோடய சொந்த ஊர் வந்து சாத்தான்குளம், தூத்துக்குடி மாவட்டம்.
சரி சரி.
அங்கேருந்து ட்ரீட்மெண்ட்டுக்கு வந்திருக்கும் போது ஒரு சில நட்பு கிடைச்சதுனால அவங்க சொல்லியிருந்தாங்க, சிறுவாபுரின்னு ஒரு ஊர் இருக்குது, இந்த ஊரில் ஒரு முருகருடைய இது வந்து அருள் இருக்குது, ஆனால் அவ்வளோ சீக்கிரம் போக முடியாது அப்படின்னு சொன்னாங்க. சரி, நாம் ஒரு நாள் போய் பார்ப்போமே அப்படின்னு தான் வந்தேன். வந்த அன்றைக்கி எனக்கு வந்து கூட்டம் இருக்கும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க எனக்கு. ஆனால் நான் வந்த அன்றைக்கி கூட்டம் எதுவுமே இல்லை. அழகாக உள்ளே போயிட்டு ஃப்ரீயாக உள்ளே போய் சாமியை நான் கும்பிட்டுட்டு வந்தேன். அதுக்கப்புறம் சரி கண்டினியூவாக நம்ம போவோம் இந்த கோயிலுக்கு அப்படின்னு சொல்லி 6 மாத காலமாக நான் வந்துட்டுருக்கேன். இந்த 6 மாத காலமாக நான் அந்த கோயிலுக்கு வந்திருக்கிறேன். என் குழந்தைக்கு ஒரு சின்ன பிரச்சனை இருந்தது. அந்த பிரச்சனையால் இந்த கோயிலுக்கு வந்துட்டுருக்கிறேன். வந்ததுக்கப்புறம் எனக்கு வந்து முன்னேற்றம் இருக்குது. இந்த கோயிலுக்கு வந்ததுக்கப்புறம் அந்த குழந்தைக்கு கோயிலோட அருள் நல்லா இருக்குது. எனக்கு உள்ள அர்ச்சனைகள் நல்லா பண்ணுறாங்க. ஹார்ட்டில் வந்து சின்ன பிரச்சனை இருந்தது, பேச மாட்டா. இப்போ அந்த பிரச்சனைலாம் கொஞ்சம் சால்வ் ஆகி கொஞ்சம் சவுண்டு ஓரளவு நான் பேச ஆரம்பிக்கிறா. அதனால் இப்போ தொடர்ந்து நான் அந்த கோயிலுக்கு வந்துட்டு தான் இருக்கிறேன். 6 மாத காலமாக வந்துட்டுருக்கிறேன்.
6 மாசம் மேல.
ஆமாம் ஆமாம்,
இப்போ பாப்பாவுக்கு முன்னாடி இருந்தத விட இப்போ ஹார்ட் வந்து நல்லா இம்ப்ரூவ் ஆயிருக்கு.
இம்ப்ரூவ் ஆகிருக்கு
அதுக்கு காரணம் நம்ம நீங்க வந்து
முருகனுடைய அருள்.
ரொம்ப வருஷமாக வந்திருக்கோம் இந்த கோயிலுக்கு. நாங்கள் கேட்டதெல்லாம் நிறைவேறுது, வேண்டிட்டு தான் போகிறோம்.
சரி, சரி. ஆ.
அதே மாதிரி பாப்பாவுக்கு ரீசெண்டாக கிட்னி ப்ராப்ளம் இருந்தது.
சரி. ஐயய்யோ! ஆ.
இங்கே வந்துட்டு தான் வேண்டிட்டு போனோம். இப்போது எந்த ப்ராப்ளமும் இல்லைன்னு சொல்லிட்டாங்க.
Super, super.
டாக்டருக்கே எதுவுமே தெரியல, ஆனால் க்யூர் ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டாங்க.
ஆ, ஆ.
டாக்டருக்கே ஒரு ஷாக் தான்.
ஷாக் தான். எத்தன பாப்பாவுக்கு எத்தன வயசு? எதனால இது?
1.5 வயசு.
1 1/2 வயசு. 1 1/2 வயசுல எப்படி? ஆ.
அவனுக்கு 5 மாசத்துலேருந்து பாப்பா வயிற்றுல இருந்ததுலேருந்தே இருந்திருக்கு.
சரி, சரிங்க.
அது வெளியே வந்தோடனே தான் எங்களுக்கு கிளியர் ஆச்சு.
சரி, சரி. இப்ப அது வந்து முருகன் இங்க siruvapuri முருகன் கோயிலுக்கு வந்ததுக்கு அப்புறம் நடந்துச்சுங்களா?
வேண்டிட்டு போனோம்.
சரி.
அதே மாதிரி ஸ்கேன் எடுக்கும்போது நார்மல் ஆயிடுச்சு.
Super, super.
So அதால் அப்பப்போ வந்துட்டு போயிட்டு தான் இருக்கோம்.
ஆ. எவ்வளோ நாளா வந்துட்டு இருக்கிறீங்க?
நாங்கள் கொஞ்சம் ரொம்ப வருஷமாக தான் வந்துட்டு இருக்கோம்.
ரொம்ப வருஷமா வரீங்க. முதல்ல எப்படி கேள்விப்பட்டு வந்தீங்க?
இந்த கோயில் ஒரு ஃபேமஸ்ன்னு murugar கோயில் இருக்குன்னு தெரியும்.
ஆ, ஆ.
மாமாக்கு கல்யாண விஷயமா வந்தோம். அதுவே அப்படியே கண்டினியூ பண்ணிட்டோம்.
இல்லை, முருகர்னாவே ஒரு வைப்பு தான்.
ஆ. ஆ, கண்டிப்பா.
முருகர்னா வைப்பு தான்.
ஆ.
அதனால் அவர் கும்பிட ஆரம்பிச்சதுலேருந்து ஒரு நல்ல ஒரு மாற்றங்கள், நல்ல ஒரு தொழிலையும் சரி, இதில் வேலையிலையும் சரி, அதே சமயம் வருமானத்தையும் சரி, ஒரு நல்ல ஒரு முன்னேற்றம் தான்.
சரி, சரிங்க.
ஆனால் அந்த முருகரை கும்பிடும் போது நம்ம எப்பவுமே நல்லா இருப்போம்.
சரி.
எங்கள் அப்பா கூப்பிட்டு வந்தார் ஒரு வாட்டி murugar. அவர் வந்து சிவன் பக்தர், murugar பக்தர் ரெண்டுமே. அவர் நார்மலாக murugar கோயில்னாவே எல்லா கோயிலும் கூப்பிட்டு வருவார்.
ஆ. ஆ.
ஆனால் ஒரு 15 வருஷத்துக்கு முன்னாடி, ஒரு 15 வருஷத்துக்கு முன்னாடியே வந்திருக்கேன் கோயிலுக்கு, இந்த கோயிலுக்கு.
இந்த கோயிலுக்கா? 15 வருஷத்துக்கு முன்னாடி வந்திருக்கீங்க.
15 வருஷம் அப்போ குழந்தையா இருக்கும் போது வந்திருந்தேன்.
ஆ.
அதுக்கப்புறம் கண்டினியூஸ் ஆயிடுச்சு.
ஆ.
அதுக்கப்புறம் கல்யாணம் ஆகி கண்டினியூஸாக வந்துட்டு தான் இருக்கேன்.
நீங்க குழந்தையா இருக்கப்ப வந்து இப்ப உங்க குழந்தை இதுவா இருக்குங்களா?
ஆமாம், நான் குழந்தையா.
குழந்தை காட்டுங்க பாப்பா. Super, super.
பவி வா. இது என் பொண்ணு, பேர் பவ்யஸ்ரீ.
ஹாய் முருகா.
இது சுதன், இது சுதன்.
ஹாய் சொல்லு முருகா.
ஹாய் சொல்லுங்க. நிறைய பேர் வராங்க. ஆக்சுவலாக எங்கெங்கேருந்தே வராங்க.
ம், ம்.
செவ்வாய்க்கிழமை வராங்க. அதே சமயம் நல்லா நிறைய பேர் நல்ல அவங்க வேண்டுதலுக்கு நிறைய நல்லா நடந்திருக்கு.
சரி, சரி, சரி.
அதனால தான் ஒரு ஒரு வைப்பு, அதனால தான் வந்திருக்காங்க.
ஆ, ஆ.
பாசிட்டிவ் வைப்பு, அதனால தான்.
முருகர்னா ரொம்ப பிடிக்கும்.
ஆ.
மோஸ்ட்டாக நிறைய murugar கோயில் போயிருக்கேன்.
ஆ.
இப்போது ஒரு செகண்ட் டைம் தேர்ட் டைம் இந்த murugar கோயிலுக்கு வரேன்.
ஆ.
நல்லா பாசிட்டிவ் வைப் இருக்குது. நான் என் ஸ்டடீஸ்க்காக வேண்டியிருக்கேன், நடக்கணும்னு நினைக்கிறேன், நடக்கும்.
அப்படியா?
முருகர் கோயில் நீங்கள் இது வரைக்கும் போயிருக்கிறீங்க என்ன சொல்லு?
நான் திருச்செந்தூர், திருத்தணி இந்த மாதிரி நிறைய முருகர் கோயில் போயிருக்கேன்.
ஆ.
இது வந்து third time, I think third time வரேன்னு நினைக்கிறேன். இப்போ சரி ஸ்டடீஸ், இப்போ காலேஜ் போகிறேன், ஸோ ஸ்டடீஸ்க்காக வேண்டிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்தேன். ஸோ அதனால வேண்டிக்கிட்டேன், முருகர் நிறைவேற்றுவார்னு நம்புகிறேன்.
ம் ம்.
நான் வந்து இப்போ வந்து இவங்க மூலமாக தான் நான் வந்து கோயிலுக்கு வந்தேன். ஒரு 3 வாரமாக வந்துக்கிட்டு இருக்கோம் நாங்கள் கோயிலுக்கு. கோயிலுக்கு வந்ததுலேருந்து எங்களுக்கு நல்ல ஒரு திருப்தியான சூழல் ஏற்பட்டிருக்கு. அதனால் எனக்கு இந்த முருகனுடைய அருள் பரிபூர்ணமாக கிடைக்குது அப்படிங்கிறது நம்பிக்கை வந்து ஒவ்வொன்றா வந்துக்கிட்டு இருக்குது. அதனால் நல்லாவே எங்களுக்கு வந்து தெரியுது, வாழ்க்கையில் நல்ல விஷயங்கள்லாம் நிறைய நடந்துக்கிட்டு இருக்குது. அதனால் முருகனுடைய அருள் எங்களுக்கு கிடைச்சிருக்கு அப்படிங்கிறது பரிபூர்ணமாக நாங்கள் உணர்றோம். நான் இவங்களோட 3 வாரமாக வந்துக்கிட்டு இருக்கேன்.
யார் அண்ணன் மூலியமாக தான் வரீங்களா?
என் தங்கச்சி, அவங்க தங்கச்சி ஒய்ஃப் ஹஸ்பண்ட் அவங்க.
யார்? சரி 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 சரி.
இவங்க சொல்லி தான் நானே இங்கே வரேன். இங்கே வந்து ஆமாம், இங்கே வந்து ஒரு 3 வாரமாக வந்துக்கிட்டு இருக்கோம்.
அப்படிங்களா? ஆ ஆ.
நல்ல நான் 3வது தடவை இந்த கோயிலுக்கு வரேன். நான் 3வது தடவை இந்த கோயிலுக்கு வர்றதுமே எனக்கு நல்ல முன்னேற்றங்கள் எனக்கு பரிபூர்ணமாக நான் வந்து உணர்றேன்.
சரி.
அது ஆமாம் ஆமாம், முருகன் அருள் எப்போவுமே எங்களுக்கு உண்டு அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையோடு நாங்கள் வந்து வந்துக்கிட்டு போயிட்டே இருக்கோம்.
அப்படிங்களா? சரி, முருகன் அருளால உங்களுக்கு
இன்னமும் எங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னு நாங்கள் நம்புகிறோம்.
ஆ
வணக்கம், நான் காஞ்சிபுரம் மாவட்டம் உத்திரமேரூர்லேருந்து வரேன். எனக்கு இந்த கோயிலுக்கு ரொம்ப நாளுக்கு முன்னாடி கேள்விப்பட்டு கிட்டத்தட்ட வந்து ஒரு 6 மாதமாக எனக்கு வரணும் வரணும்னு என் மனசில். எனக்கு இந்த யூடியூப்பில் பார்க்கும்போது வடிவுக்கரசியம்மா அவங்க வந்து அவங்க ஏழ்மையாக இருக்கும்போது இந்த கோயிலுடைய பெருமையை சொல்லி அது மூலிமா இந்த எனக்கு ரொம்ப சிறப்பு வாய்ந்து எனக்கு நோய் இல்லாமல் நல்ல நிலைமைக்கு வந்தேன்னு சொல்லி அவங்க ரொம்ப ஃபீலிங்கோட ஒரு பேட்டியில் கொடுத்தாங்க.
ஆ ஆ
நான் ஆல்ரெடி என்னுடைய முருகர் பக்தர். நான் எனக்கு இந்த 6 படை வீடுல திருச்செந்தூர் வந்து வருஷத்தில் 2 வாட்டி வருஷத்தில் போய் வந்துடுவேன். இந்த கோயிலுக்கு அடிக்கடி வரணும்னு சொல்லிட்டு எனக்கு ரொம்ப நாளாக வேண்டுதல்.
ஆ ஆ
சரி, இந்த வாட்டி எனக்கு ஒரு இந்த பக்கம் வர வேண்டிய சூழ்நிலை வந்தது. எப்படியாவது வரணும் அப்படின்ற ஒரு முயற்சியில் ரொம்ப லாங்காக இருந்தாலும் பரவாயில்ல அப்படின்றதுனால தொலைவில் வந்து பார்த்தேன்.
ஆ
ஆனால் இது என்ன ஸ்தலம் என்னன்றது இனிமேல் தான் கொஞ்சம் விசாரித்து இது மூலிமா அதனுடைய சிறப்பு எல்லாம் இன்னும் தெரிஞ்சு வச்சுக்கணும் அப்படின்னு வந்தேன்.
ஆ.
சிறப்பாக இருக்குது. நான் எதிர்பார்த்ததை விட ஏதோ வில்லேஜில் இருக்கிற சின்ன கோயில் நினச்சேன். ஆனால் இவ்வளோ பெரிய கோயில் இவ்வளோ கவர்மெண்ட்டு நிர்வாகம் பண்ணி எல்லாருக்கும் பயன்படுற அளவுக்கு பக்தி பரவசமாக மக்களே வந்து அந்த தெய்வ சங்கல்பம் முகத்திலே தெரியுது. அது ரொம்ப எனக்கு சிறப்பாக இருக்குது. இது பார்க்க பார்க்க அடிக்கடி வரணும். இந்த ஸ்தலத்துக்கு வந்து என்னுடைய குடும்பத்தோடுக்கும் எல்லாருக்கும் வந்து நோய் நொடி இல்லாமல் சிறப்பாக இருக்கணும்னு நான் எல்லாரும் வேண்டிக்கிறேன். எல்லாரும் நல்லா இருக்கணும்.
நீங்க சொல்லுங்கக்கா, என்ன உங்களுக்கு முருகர் வந்திருக்கிறீங்க, என்ன?
இல்ல, எங்களுக்கு முருகர்னாலே ரொம்ப பிடிக்கும்.
சரி சரிங்க.
அதனால எங்க குலதெய்வம்ன்றது முருகர் தான். எங்க ஊர்ல இருக்க முருகர் தான் பிடிக்கும்.
இப்போ குலதெய்வமே உங்களுக்கு முருகர்.
ஆமா,
ஆ.
அதே உத்திரமேரூர் பாலசுப்ரமணியன் கோயில்,
முருகர் தான்.
பாலசுப்ரமணியன்.
பாலசுப்ரமணியன் திருக்கோயில்னு சொல்லிட்டு.
ஆமா. சரி, முருகர் கோயில் இந்த ஊரை பத்தி யூடியூப்ல தான் பார்த்தோம்.
சரி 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 சரிங்க.
பார்த்துட்டு ரொம்ப நல்லா இருக்குன்னு சொன்னாங்க. சரி, இங்க ஒரு ஃபங்க்ஷன் வந்தோம், நல்லா இருக்கும் அப்படின்னு சொன்னதுனால சரி வந்து பார்த்துட்டு போகலாம் அப்படின்னு. இவ்வளோ பெரிய கோயில் நாங்கள் நினைக்கல.
சரி சரி சரி.
ஏன்னா நாங்கள் வந்த வழி பார்த்தா எல்லாம் கிராமமாக தான் இருந்துச்சு.
ம் ம் ம்
இவ்வளோ பெரிய கோயில் இருக்கும்னு நாங்கள் நினைக்கல. சும்மா சின்ன கோயிலாக தான் இருக்கும்னு பார்த்தோம். ஆனால் நல்லா இந்த கோயில் நல்லா பெருசாக இருக்குது, நல்லா இருக்கு, நல்லா சூப்பராக இருக்குது.
ம்.
சிறுவாபுரி வந்தால் நல்லா இருக்கும்னு சொன்னாங்க.
சரி.
அதனால நாங்கள் வந்தோம். எங்கள் குழந்தைங்க 10th mark pass ஆகணும், நல்லா மார்க் எடுக்கணுன்ட்டு வந்தோம். நாங்கள் நல்லா மார்க் எடுத்திருந்தாங்க. எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்தது. நாங்கள் கேட்டதை விட நிறையவே கொடுத்தாரு. இன்னும் எங்களுக்கு சந்தோஷமா இருக்குது. அதனால தான் நாங்கள் வாரம் வாரம் வந்திருக்கோம். இப்போ வந்தது கூட எங்கள் குழந்தைங்களோட வேண்டுதல் எங்களுக்கு நாங்கள் நினச்சதை நிறைவேறிக்கிறதுனால தான் நாங்கள் வந்திருக்கோம். முருகரை சொல்ல வார்த்தை இல்லை, எனக்கு வரல. ரொம்ப சந்தோஷமா இருக்குது எங்களுக்கு.
ஆ
இப்போ கூட வேண்டுதலுக்காக தான் மாலை போட்டிருக்கோம்.
48 நாள் விரதம் இருந்து 48 நாள் விரதம் இருந்து அவருக்கோசம் முருகருக்கு நாங்கள் மாலை போட்டிருக்கோம்.
48 நாள் விரதம் இருந்து போட்டிருக்கோம்.
முருகரை நாங்கள் ரொம்ப எப்படி முருகரை ரொம்ப அதிகமாக நேசிக்கிறோம். கண்டிப்பாக நாங்கள் இந்த சிறுவாபுரிக்கு நாங்கள் வந்து எங்களுக்கு நாங்கள் நினச்சதை நடந்து நினச்சி வந்தோம்.
நடந்துருச்சு.
ஆனால் கண்டிப்பாக முருகரோட சிறுவாபுரி முருகரோட அருள் வந்து கண்டிப்பாக எல்லாருக்குமே கிடைக்கணும். ஆனால் எங்களுக்கும் நிறைய அதிகமாக கிடைச்சிருக்கு.
எல்லாரும்
எப்படி சொல்கிறது, அதான் அந்த 48 நாள் நான் முடித்து இப்போ முருகருக்கோசம் நான் மாலை போட்டு அவருக்கோசம் அவர் சன்னதியிலே வந்து மாலை போட்டிருக்கேன்.
சரி.
7 வாரம் அவருக்கோசம் வந்து நாங்கள் இப்போ விரதம் கடுமையாக விரதம் இருக்க போகிற முருகருக்கோசம் என் வேண்டுதலும் நடக்கும். எல்லாருமே நல்லா இருக்கணும்னு சொல்லிட்டு மேக்ஸிமம் நாங்கள் எல்லாருமே கண்டிப்பாக வேண்டுவோம். முதல்ல எங்கே எப்படி சொல்கிறதுனா ஹாஸ்பிட்டலெல்லாம் எவ்வளோ பேர் நோய் நொடியில் இருக்கிறாங்க, அவங்க எல்லாருமே இந்த முருகர் கண்டிப்பாக siruvapuri முருகன் அவங்க எல்லாருமே காப்பாற்றணும். இதுதான் எங்களோட இதுவு. அதே முருகரோட அருள் வந்து அதிகம் கண்டிப்பாக எல்லாருக்குமே முருகரோட அருள் கிடைக்கணும். எந்த உலகத்தில் இருக்கிறவங்க எல்லாருக்குமே யாருக்கும் நோய் நொடி இல்லாமல் எல்லாருமே நல்லா இருக்கணும்னு நாங்கள் முருகர்கிட்ட நாங்கள் வேண்டி. ஆனால் நான் 48 நாள் விரதம் இருந்திருக்கேன்னா நான் விரதம்
விரதம் இருந்துட்டீங்க.
இருந்தார்.
சரி
இருந்துட்டு இப்போ அந்த விரதம் முடிக்கிறதுக்கோசம் இப்போ 7 நாள் கண்டினியூவாக இப்போ நான் மாலை போட்டுட்டு அது வடபழனி முருகர் கோயிலில் போய் மாலையை கட்டிட்டு இப்போ சிறுவாபுரியில் வந்து நான் அவருக்கு போட்டிருக்கேன்.
சரி சரி.
வடபழனி முருகர் கோயிலில் போய் வேண்டுதல் முடிச்சுட்டு நான் மாலையை கட்டிடுவேன். ஆனால் இந்த ஒரு வாரம் கடுமையாக அவருக்கோசம் விரதம் இருக்கும். 48 நாள் முடிஞ்சிட்டு
42 நாள் முடிஞ்சுது.
இப்போ நான் விரதத்தில் கண்டினியூ.
விரதம் இருக்கும். பட் இப்போ நீங்க மாலை போட்டது வந்து வடபழனி முருகன் கோயில்.
இல்லை, சிறுவாபுரி முருகருக்கு தான் போட்டிருக்கேன். எல்லாமே எல்லா முருகரும் ஒன்று தானே, ஆறு படைன்றது எல்லாமே ஒன்று தானே.
ஆமா ஆமா ஆமா, ஒண்ணுதான். ஆ
அதனால இவர்கிட்ட போட்டுட்டு அவர்கிட்ட போய் இன்னொரு வேண்டுதல் இருக்கு, அந்த வேண்டுதல் முடிச்சுட்டு நான் விரதத்தை முடிச்சுட்டு மாலை கட்டிடுவேன் அப்படின்ற ஒரு இதுதான்.
நீங்க husband and wife first time வந்திருக்கிறீங்க.
ஆமா, நாங்க ஃபர்ஸ்ட் டைம் வந்திருக்கோம். ஆமா, ஆக்சுவலா எங்களுக்கு சொல்லியிருந்தாங்க இங்க வந்தா நல்லது நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு. நானும் ஒரு வேண்டுதலுக்காக இங்க வந்திருந்தேன். ஃபர்ஸ்ட் டைம் வந்திருக்கேன்.
ம்.
பார்க்கலாம், இங்க இருக்க முருகர் கண்டிப்பா எங்களோட வேண்டுதலை நிறைவேற்றுவாருன்னு எங்களுக்கு நம்பிக்கை இருக்கு.
ஆ
ஸோ அதனால வேண்டுதல் நிறைவேறுச்சுன்னா கண்டிப்பா வீக்லி ஒன்ஸ் வர மாதிரி ஒரு பிளான்ல இருக்கும்.
ம்.
பார்க்கலாம்.
இந்த சிறுவாபுரி வந்து பல புண்ணிய ஸ்தலங்களில் ஒன்று அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நான் கேள்விப்பட்ட வரைக்கும் ரொம்ப ரொம்ப 6 வாரம் செவ்வாய்க்கிழமை நம்ம ரெகுலராக வந்தோம் அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக அந்த வேண்டுதல் எல்லாம் நடந்துக்கு நிறைவேறினதுக்கு என்னோட நண்பர்களே சாட்சியாக இருக்காங்க.
நான் வந்து எனக்கு வந்து எதுவும் வேண்டாம், என்னோட கஷ்டம் போகணும் அப்படின்னு நான் மனசில் நினச்சிக்கிட்டு நான் வந்தேன்.
ம். சரி, சரி.
கண்டிப்பாக நான் ரெகுலராக வருவேன், வந்துக்கிட்டு இருந்தேன். அப்புறம் கொஞ்ச நாளாக என்னால் ரெகுலராக வர முடியல. ஒருவேளை அந்த வர முடியாத கூடான சோதனை என்னமோ தெரியல. இனிமேல் நான் ரெகுலராக வருவேன். கண்டிப்பாக முருகன் வந்து மிக சக்தி வாய்ந்த முருகனாக இருக்கார். இந்த ஸ்தலத்தில் வந்து இருக்கிற முருகன் மிக சக்தி வாய்ந்த முருகனாக இருக்கார். அதை நான் என்னோட நண்பர்கள் மூலியமாகவும் பார்த்துருக்கேன், நான் உணர்வுபூர்வமாகவும் நான் உணர்ந்திருக்கேன். இப்போ நான் வந்து இன்னைக்கு பார்க்கக்கூடிய வாய்ப்பு கிடைச்சது, மிகவும் ஃப்ரீயாக இருக்குது. ரொம்ப தரிசனம் மிக நல்ல தரிசனமாக எனக்கு அமைஞ்சிச்சு. கண்டிப்பாக எனக்கு நல்லது நடக்கும், மாற்றம் வரும்னு நான் எதிர்பார்க்குறேன்.
vetrivel முருகனுக்கு அரோகரா. எங்களுக்கு இந்த கிருபை இன்னைக்கு வந்து பார்க்கணுன்னு எங்களுக்கு கிருபை கொடுத்ததுக்கு கடவுளை நாங்கள் வேண்டிக்கிறோம். இந்த தரிசனம் எங்களுக்கு கிடைச்சது, நல்ல ஃப்ரீயாகவும் எங்களுக்கு தரிசனம் கிடைத்ததுன்னு முருகருக்கு நாங்கள் நன்றி கொடுக்கிறோம்.
ஆ.
சண்டே சண்டே மிஸ் பண்ணாமல் வருவோம். வந்தால் ஒரு ரிலாக்ஸேஷனாக இருக்கும்.
ஆ.
ஒரு 7 வீக்ஸாக வந்துட்டுருக்கோம். நல்லது பண்ணுறத விட இங்கே வந்தால் ஒரு ரிலாக்ஸேஷன் இருக்குது. நான் எதுவும் நினச்சி வரல, வந்தால் ரிலாக்ஸாக இருக்குது.
சரி. ரிலாக்ஸா இருக்கு. <laughs>
சிவாபுரிக்கு வந்தால் எல்லாம் நல்லது நடக்குன்றாங்க. இந்த முருகர்கிட்ட வேண்டிக்கிட்டது கிடைக்கும். கோயில் கட்டுறதுக்காக இங்கே வந்து வீடு கட்டி செங்கல் எடுத்து வீடு கட்டிட்டு போனாலும் நல்லது நடக்குன்றாங்க. அது உண்மையாக பொய்யான்னு தெரியாது, ஆனால் நடக்குதுன்னு நிறைய பேர் சொல்கிறாங்க. அது நடக்கணும். எல்லாரும் நம்பிக்கை இல்லாமல் வாழ்ந்தாலும் நம்பிக்கையோடு போகணும். அதுக்கு தான் ஆண்டவன் அருள் வரணும்.
கண்டிப்பா, கண்டிப்பா.
கண்டிப்பாக இந்த அருள் கிடைக்கணும் எல்லாருக்குமே. நம்பிக்கையோடு வராங்க, நம்பிக்கையோடு வரணும். அதுக்கு தான்.